Hi friends, welcome to Daksha Saswin kitchen. இன்றைக்கி நம்ம ravi dosai தாங்க செய்ய போகிறோம். பீன்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் ரெண்டு கேரட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொரியண்டர் லீஃப் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன், ரவை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவு வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். ரவை ஒரு கப் அளவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு அரை கப் அளவு போட்டுக்கிடுவோம். மைதா மாவு கொட்டிக்கலாம். பீன்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தது போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொரியண்டர் லீஃப் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். மிளகா நான் முழுசாக போடலங்க, ஒன்று ரெண்டாக தட்டி போட்டிருக்கேன். சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு ஊற்றிக்கிடுவோம். ரவை தோசைக்கு தண்ணியாக தாங்க இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நான் மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுனேங்க. பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கடுத்து தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். தோசையை மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிடுவோம். தோசை ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த தோசையை நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான செல் சூப்பரான ravi dosai ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு பீனட் சட்னி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.